Nanjil Land Promoters ஒரு இடமும் வீடும் விற்பனை வந்துருக்கு. இது இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம், நம்ம கருங்கல் பக்கம், கருங்கல் குறும்பனை மெயின் ரோட்டில் நீர்வகுழி மெயின் ரோட்டு பாதை, பெரிய பஸ் ரூட்டு. பக்கத்துலேயே சிபிஎஸ்சி ஸ்கூலு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் எல்லாமே பக்கத்துலேயே பக்கத்துலேயே இருக்குது. பாருங்கள், பெரிய ரோடு, ரோடு பார்த்துள்ள வீடு. வீட்டோட எலிவேஷன் பாருங்கள், வெளியிலேருந்து ஒரு ரெண்டு ஃப்ளோர் வீடு. இதான் வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். வீட்டுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குது. பெரிய ரெண்டு வண்டி விடிய அளவுக்குள்ள இடம் உண்டு. அடுத்தது முன்ன உங்களுக்கு கடை போடணும்னா அதுக்கும் தனியாக இடம் வச்சுருக்காங்க. இன்னொரு கடை போடணும்னா கடை போட்டுக்கலாம். ஃப்ரண்டில் நல்ல இடம், நல்ல இட வசதியோடு இருக்குது. வீட்டுக்கு சைடு பார்த்தீங்கன்னா சைடும் நல்ல இடம் உண்டு. இது வீட்டோட பின்பக்கம். பின்பக்கமும் நிறைய இடம் இருக்குது. இது இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6 சென்ட் இடம். மெயின் ரோட்டு பாதையிலே 6 சென்ட் இடம். மெயின் ரோட்டை விட ஒரு 3 அடி பக்கம் உயர்ந்த இடம். வீட்டில் ஓவரால் எல்லா வேலையும் முடிஞ்ச வீடு தான். வீட்டு ஒரு சைடு பக்கம் கொஞ்சம் இடம் கம்மி. வீடு பார்த்தீங்கன்னா 1500 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. 1500 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு, 6 சென்ட் இடம், மெயின் ரோட்டு பாதையிலே இருக்குது. இந்த இடம் தேவைன்னு உள்ளவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.